நீதிமன்றம் சாட்டையை சுருட்டிடுச்சு இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம்னா, ட்ரெண்டிங்கா எல்லாருமே வந்து வைரலாக்கப்பட்ட justice for Ajith Kumar அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவரை வந்துட்டு லாக்அப் டெத் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது வந்து கொலை செய்யப்பட்டது. ஒரு ரிட்டனா வந்து ஒரு ஃபைல் கூட இல்லை, ஒரு கேஸ் கூட இல்லை, ஒரு எஃப்ஐஆர் கூட ஒழுங்கா போடல, ஃபோன்ல இந்த மாதிரி நகை காணும் அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு நபரை ஒரு ஆறு போலீஸார் சேர்ந்து தனிப்படையை அமைச்சு அவங்க வந்து கூட்டிட்டு வராங்க. ஏதாவது ஒரு நடக்குது, ஒரு ரேப் நடக்குது, இல்லை வேற ஏதாவது இஷ்யூஸ் நடக்குது, இந்த கள்ளச்சாராயம் பல இஷ்யூங்க இருந்துச்சு, இல்லை ஒன்று ரெண்டு கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கெல்லாம் தனிப்படை வந்து தனிப்பிரிவெல்லாம் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ டேஸ் எடுத்துக்கிற நீங்க திடீர்னு எப்படி அந்த குடும்பத்துக்காக இவ்வளோ அளவுக்கு நீங்க வந்து வேலை பார்த்தீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி அரசாங்கத்தை நோக்கி எல்லாருக்கும் இருக்கு. சரி, ஓகே. அதே நேரத்துல சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல யாரு யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான நடவடிக்கை, அவங்களுக்கான என்ன பண்ணணுமோ அதை வந்து நாங்க பண்ணி தருவோம். இதுல ஒளிவு மறைவு அரசாங்கம் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு அமைச்சு அதுல பேசிட்டு இருக்காரு. அதை வந்து அரசியல் பிரமுகர்களா இல்ல அரசியல் பேக்ரவுண்ட் வச்சிருந்தவங்களா இருந்தாலும் போலீசாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கான தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறாரு. பட் சட்ட ஒழுங்கு இங்க கரெக்டா நடக்குதா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியை இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கு இல்லையா? டே பை டே வந்து எல்லாருக்கும் தோணிட்டு இருக்கு. அண்ட் அஜித்குமார் வந்து இறந்ததுக்கு அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பதினெட்டு இடத்துல அவருடைய உடம்புல காயம் அப்படிங்கிறத, ரொம்ப டெப்தான காயம் அப்படிங்கறத உறுதி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்துட்டு உள்ள இன்டர்னல் ப்ளீடிங்ஸ் அப்படிங்கிறது அதிக அளவுல இருந்திருக்கு. கை, காலு, பாதம், மண்டை ஓட்டுல இருந்து கால் பாதம் வரைக்கும் அந்த அளவுக்கான ஒரு பாதிப்பு அவருக்கு இருக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அண்ட் வந்து அவரை கழுத்துல இந்த பகுதிகளில், ஓகேவா, சங்கு இந்த சைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அவர் இறந்ததுக்கான ரீசன் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் தண்ணி கேட்டப்ப கொடுக்கல, நிறைய இதெல்லாம் வந்து பேச பேச வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு அவ்வளோ கொடுமையான ஒரு ஒரு சம்பவம் தான் இது. சரி, ஓகே. இப்போ வந்து என்ன ஆச்சு, இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, இந்த ஒரு கேஸ் வந்து இதுக்கப்புறம் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்படும், அவங்க இதுக்கப்புறம் இது வந்து லீகலா டேக் கேர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆல்ரெடி ஆறு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் இவர் வந்து என்ன ஒரு குற்றவாளியா, இவர் வந்து என்ன அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரு, தீவிரவாதிகளை ஹேண்டில் பண்ற மாதிரி ஏன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை முதல் அமர்விலே பாத்தீங்கன்னா நீதிமன்றம் இவங்களை பார்த்து நிறைய கேள்விகளை கேட்கறாங்க. ஸோ அவங்க கேட்குற ஒரு ஒரு கேள்வியும் வச்சு செய்யற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் நம்பக்கூடிய ஒரே ஒரு இடம் அப்படின்னு பார்த்தா நீதிமன்றம் தான். அங்க கரெக்டான ஒரு தீர்ப்பு அந்த குடும்பத்துக்காக வரணும் அப்படிங்கிறது எல்லாரும் வேண்டிக்கலாம். அண்ட் இன்னொரு சமயம் எல்லாரும் பேசுற ஒரு விஷயம், போன வாட்டி இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, அதிமுக ஆட்சியில இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடக்குது. ஸோ அதுக்கு குரல் கொடுத்த எல்லாரும் இப்ப ஏங்க குரல் கொடுக்கல, ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்ன வகையில மிக்சர் சாப்பிட்டு இருக்காரா சூர்யா அப்படின்னு சூர்யாவை தான் முதல்ல கையும் களவுமா பிடிக்கிறாங்க. ஸோ இந்த யாருமே பேசாம இவ்வளவு தூரம் பேசல பேசல ரெண்டு நாளா சொல்லிட்டு இருந்தோம் பேசாம இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து வரவேற்கத்தக்கது. மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.